எங்கள் தயாரிப்பாளர் சங்க தேர்தல் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த நம்ம நாட்டில் நடக்கிற கட்சிகளுடைய பொது தேர்தல் மாதிரி சில அன்கல்ச்சர்டு இது வந்து எங்கள் சங்கத்துக்குள்ளே வந்துருச்சு. அது நினச்சா தான் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. என்னமோ கேள்விப்படுறதான், உண்மையாக பொய்யான்னு தெரியல. தங்கம் கொடுக்குறாங்க, வெள்ளி கொடுக்குறாங்க, பணமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து இந்த அரசியல்வாதிங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப அநாகரிகமாக ஒரு சங்கம்னா எப்படி தேர்தல் நடக்கணும் அதை நினச்சா தான் ஃபீலிங்காக இருக்கே தவிர, மற்றபடி எலெக்ஷன் வந்து ரொம்ப டீசெண்டாக நடக்குது. ஜட்ஜ் ரொம்ப டீசெண்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு. நிறையா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. நன்றி.